நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பேர் வந்து பிரதீப், என் தம்பி பேர் ஆதித்யன். கடந்த நாட்களில் +2 எக்ஸாம்ஸு ரிசல்ட் வர கர்த்தர் கிருபை கொடுத்தார். 468 எடுக்கவும் 78% எடுக்கவும் கர்த்தர் கிருபை கொடுத்தார். எக்ஸாம்ஸ் முடிஞ்ச உடனே எல்லாருமே அடுத்து காலேஜுக்கு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் அப்ளை பண்ணாமல் அப்படியே சரி அண்ணன்கிட்டையும் ப்ரேயர் பண்ணிட்டேன், அண்ணன் என்ன பண்ணுறது தெரியல, அடுத்தது என்ன மாதிரி என்ன டிபார்ட்மெண்ட் போகணும் எங்களுக்கு தெரியல அப்படின்னோம். அண்ணன் சொன்னார், ப்ரே பண்ணிட்டு சொல்கிறேன் பிரதர் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், போன மாதம் போது அண்ணன் சொன்னாங்க, கம்ப்யூட்டர் தான் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு, அதுக்காக நம்ம ஜெபிப்போம் அப்படின்னாரு. செவ்வாய்க்கிழமை உபவாச கூட்டத்தும் போது அண்ணன் சொன்னதுன்னா பிசிஏ டிபார்ட்மெண்ட்டு தான் ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு, நீங்கள் அதை போடுங்க அப்படின்னு சொன்னார். நாங்களும் ஒவ்வொரு காலேஜ்லேயும் பார்க்கும்போது பிசிஏ டிபார்ட்மெண்ட் தான் போகணுன்ட்டு. ஆனால் என்ன சூழ்நிலைன்னா, இவன் எடுத்த போது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் தான் எடுத்தான், பிஸ்னஸ் மேக்ஸ் எடுக்கலை. அதனால் மேக்ஸ் எடுத்த ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் பிசிஏ கொடுப்போம், டிபார்ட்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதுவும் இவன் எடுத்து பார்த்து 78% 80% மேலே இருந்தால் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அண்ணன்கிட்டையும் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியல அப்படின்ட்டு. அண்ணன் சொன்ன ஜெபிச்சு போவோம் அப்படின்னாங்க. ஆனால் கர்த்தருடைய பெரிதான கிருபை எங்கே கிடைக்காதுன்னு நாங்கள் அப்படிலாம் நம்பினோமோ கர்த்தரே கிடைக்க கர்த்தர் கிருபை கொடுத்துறார். பிசிஏ டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் நாங்கள் நினச்சி பார்க்கல. அதுவும் 78% எடுத்து அது போகுமா அப்படின்னு தெரியல. அது எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாக கர்த்தர் நடத்தினார். இது வந்து ஒரு இது எப்படி கிடைக்கும், இது எப்படி இருக்கும்ன்ற 95 அப்படி கிடைக்கிறவங்களுக்கே இன்னும் அப்படியே ஸ்டில் பெண்டிங்கில் அப்படி இருக்காங்க. ஆனால் கர்த்தருடைய பெரிதான கிருபை பர்சன்டேஜ் எடுக்கவும் கர்த்தர் கிருபையாக நடத்தினா கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல் எங்களை கரெக்டாக கர்த்தர் அண்ணன் மூலமாகவும் சரி அக்கா மூலமாக ஜெபிச்சு ஒவ்வொரு சூழ்நிலையும் கர்த்தர் நடத்தினா கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்த கர்த்தர் நாம் மகிமைப்படுவாங்க. ஆமாம்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த.